இப்போ பெண்கள் வந்து ஏன் வந்து கடினமாக உழைக்கிறாங்க? பெண்கள்கிட்ட ஒரு இயல்பான ஒரு உழைப்பு பார்த்தீங்கன்னா கடினமாக உழைப்பாங்க. அவங்களுக்கு உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பான். அவனுக்கு வந்து ஓய்வு எடுக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அவ இப்போ ஆண்கள் உழைக்கிறனால அது பெண்களுக்கு பயந்து தான் உழைக்கிறாங்க. ஒரு மனைவி வந்து ஆணை வந்து சும்மா இருக்க விட மாட்டா, அல்லது ஒரு அம்மா வந்து ஆண்களை சும்மா இருக்க விட மாட்டா, ஒரு மனைவி வந்து தனது கணவனை சும்மா இருக்க, இப்படி வந்து பெண்களுக்கு பயந்து தான் ஆண்களே உழைக்கிறாங்க. அப்போ பெண்கள் மட்டும் ஏன் இப்படி உழைக்கிறாங்க? உழைப்பு என்பது பெண்களுக்கு ஏன் அவ்வளோ இயல்பாக மாறிப்போச்சு? கொஞ்சம் இருங்க, லைட்டை போட்டுக்கிறேன், ஃபோக்கஸ் லைட் போட்டுக்கிறேன். அப்போ உழைப்பு என்பது ஆண்களுக்கு ஏன் அவ்வளோ, பெண்களுக்கு ஏன் அவ்வளோ இயல்பாகவே இருக்குது? பெண்களுக்கு ஆண்கள் ஏன் சோம்பேறியாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, பெண்களை பார்த்தா எல்லோரும் பார்க்குறாங்க. அதாவது இப்போ பெண் பெண் எதுவுமே செய்யலைன்னா கூட வாழ்க்கையில் வந்து அவள் அழகாக இருந்துட்டாலே, இப்போ அழகாக இருந்துட்டால் அல்லது பெண்ணாக இருந்து விட்டாலே பெ பெண் பார்க்கப்படுகிறாள், எல்லாரும் பார்க்குறாங்க. உங்களை நீங்கள் எல்லோரும் இப்போ ஒரு ஆண் வந்து எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னா அவன் கஷ்டப்பட்டு உழைக்கணும், உழைச்சி அவன் நிரூபிக்கணும். தன்னை நிரூபித்தாதான் அவனை எல்லோரும் பார்ப்பாங்க. அப்போ தான் அவனால் உழைக்க முடியும். உழைக்க ஆண்கள் உழைப்பதற்கு என்ன தேவைப்படுது? எல்லோரும் அவங்கள பார்க்கணும். யாருமே என்ன கண்டுக்கலப்பா அப்படின்னா அவனுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் போயிடும். யாருமே என்னை கண்டுக்க மாட்டேன்றாங்க, அதனாலே அவன் என்ன பண்ணிடுவான், சோம்பேறி ஆகிடுவான். அப்போ அப்போ அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரும் நம்மளை பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஆணுக்கு ஆணோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். வாழ்ந்தால் தான், கஷ்டப்பட்டு உழைச்சாதான் அவனுடைய செயல்பாடுகள் மூலமாக அப்போ தான் வந்து எல்லாருமே அவனை வந்து பார்ப்பாங்க. அப்போ அது அவனுக்கு உழைப்பதற்கு தூண்டுகோலாக இருக்கும். அந்த தூண்டுதல் தேவைப்படுது. எல்லோரும் பார்க்கணும். எல்லோரும் பார்க்கணுங்கிறதுக்காகவே அவன் உழைச்சாதான் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பெண் வந்து பெண்ணாக பிறந்து விட்டாலே பார்க்கப்படுகிறாள். எல்லாரும் ஈஸியாக பார்க்குறாங்க. சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் பிறர் எல்லாம் பார்க்குறது பெண்களுக்கு அவ்வளோ தடையாக இடையூறாக இருக்குது. எல்லாருமே பார்ப்பாங்க பெண்ணாக இருந்து விட்டாலே. அது அவ்வளோ இடையூறாக இருக்குது அவளுக்கு. அவ்வளோ பாதுகாப்பு. எல்லாரும் பார்க்குறதுனாலே அவளுக்கு அதுவே ஒரு பாதுகாப்பின்மை ஏற்படுத்துது. ஒரு விஐபி வந்து இப்போ இந்த ஒரு விஐபி போகிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எல்லாரும் பார்க்குறாங்கல்ல, அவருக்கு ஆபத்து. என்னடா எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்க, அவருக்கு பாடி கார்டு வேறு போவாங்க. அதுபோல் தான் பெண்களும். பெண்களுக்கு ஏன் அவ்வளோ பாதுகாப்புனா எல்லாருமே பார்க்குறாங்க. பெண்ணாக பிறந்து விட்டாலே அவளை எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு ஆண் வந்து தன்னை பார்க்க வைப்பதற்காக அவன் கஷ்டப்பட்டு போராட வேண்டியிருக்கு. கஷ்டப்பட்டு போராடி நிரூபிக்க வேண்டியிருக்கு, நிரூபிக்க வேண்டிய. ஆனால் ஒரு பெண் வந்து, அதனால தான் பெண் ஏன் இயல்பாகவே உழைப்பு உழைப்பாளியாக இருக்காங்கன்னா, நீ பெண்ணாக பிறந்துட்டாலே சின்ன குழந்தை முதற்கொண்டு பார்க்குறாங்க. அவளை வேற அவளை வேற பார்க்க எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவளை எப்படி பார்க்கணுன்னு வேற பயமுறுத்தப்படுது. எல்லாம் அச்சுறுத்துறாங்க, இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கக்கூடாது, தப்பாக பார்க்குறான் அப்படி இப்படின்னு. ஒரு பெண்களுடைய பெண்களை எல்லாரும் பார்க்கும்போது எப்படியெல்லாம் பார்க்கணுங்கிற வேற ஒரு விதிமுறை வந்துடுது.
ஆண்களை நீ எப்படி வேணாலும் பார்த்துட்டு போ, அவனை பார்க்குறதே பெரிய விஷயம். ஆண் என்ன சொல்கிறான், நீ எப்படி எப்படி வேணாலும் என்ன பார்ப்பா, நீ பார்க்குறதே பெரிய விஷயம் அப்படின்றான். ஆனால் ஒரு பொண்ணு வந்து நீ என்னை தப்பாக பார்க்குற அப்படின்றான். ஒரு பொண்ணு வந்து நீ என்னை தப்பாக பார்க்குற, அவனுடைய பார்வை சரியில்லை அப்படின்னு. ஆனால் ஆண் என்ன சொல்லுவான் தெரியுமா, என்னை பார்க்குறதே பெரிய விஷயம், நீ எப்படி வேணாலும் பார்த்துட்டு போ அப்படின்றான். அவனு அவனுக்கு அந்த பார்க்குறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் பெண்ணுக்கு பார்க்குறதுலாம் சாதாரண விஷயம். புகழ்ங்கிறது பெண்ணுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் நீ எப்போ மற்றவங்க அவளை பார்க்குறதுங்கிற பெரிய விஷயம் பெரிய விஷயம் கிடையாது பெண்ணுக்கு. அவள் என்ன சொல்கிறா, நீ என்னை தப்பாக பார்க்குற, இப்படி பார்க்குற, அப்படி பார்க்குற அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருக்கா. அவளுக்கு அந்த அளவுக்கு பார்க்குறது, மற்றவங்க தன்னை பார்க்குறதுங்கிறது வந்து அவளுக்கு ரொம்ப சர்வசாதாரண விஷயம். ரொம்ப அதனால தான் அவளுக்கு அந்த உழைப்புங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சர்வசாதாரண விஷயம். அவளுக்கு ஓய்வு தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருமே பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சே ஆவீங்க. நீ மற்றவங்க எல்லாரும் ஒன்றை பார்க்கணுன்னா நீ கஷ்டப்பட்டு உழைச்சாகணும். ஆனால் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் தன்னை பார்க்கணும் அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஆனால் பெண்கள் எல்லாருமே அவங்கள சும்மாவே பார்க்குறதுனால அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. பார்க்குறதுனால தான் உழைக்கிறாங்க. பெண்கள் வந்து ஆண்கள் வந்து தன்னை பார்க்கணுங்கிறதுக்காக அவன் உழைக்கிறான். உழைச்சாதான் இப்போ ஆண்களை பார்ப்பாங்க. அவன் உழைக்கலைன்னா அவனை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் பெண்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க பார்க்குறாங்க, அதனால அவங்க உழைக்கிறாங்க. பார்க்குறதுனால உழைக்கிறாங்க. ஆண்களை வந்து உழைக்கிறதுனால தான் அவனை பார்க்குறாங்க. ஆண்களை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா அவன் உழைக்கிறதுனால தான், உழைச்சாதான் பார்ப்பாங்க. அவன் யாருக்கும் உதவியாக இல்லைன்னா அவனை பார்க்கவே மாட்டாங்க, மூஞ்சில் முழிக்காதன்றவங்க. அவன் உழைக்கணும், பிறருக்கு உதவியாக இருக்கணும், அப்போ தான் வந்து அவனை பார்ப்பாங்க. அதுக்காகவே அவன் உழைக்கிறான், தன்னை பார்க்கணும், தன்னை புறக்கணிச்சிடக்கூடாது. அவனுக்கு ரொம்ப அவன் ஏற்கனவே ஒரு தாழ்வு மனப்பான்மை, அவனுக்கு இழிவாக இழிவு மனப்பான்மை வந்துடும், என்னை பற்றி யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெண் பார்த்தீங்கன்னா ஏன் உழைக்கிறா தெரியுமா? அவளை பார்க்கறதுனால தான் உழைக்கிறாங்க. ஆண் வந்து தன்னை பார்ப்பதற்காகவே உழைக்கிறான், உழைப்பதால் தான் அவனை பார்க்கிறார்கள். ஆனால் பெண் வந்து பெண்ணை பார்ப்பதால் அவள் உழைக்கிறாள். அவளுக்கு அவள் அவளுக்கு புகழ் த பெண் என்பதாலே அவளுக்கு புகழ் கிடைச்சிருது, பெண்ணுங்கிறதுனால. அதனால தான் பெண்களை பார்த்தீங்கன்னா என்ன தேவை அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஓய்வு தான் தேவை. அவன் ஓய்வாக இருக்கணும். பெண் பெண்கள் வந்து ஓய்வு தான் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் அதனால தான் அடிமை ஆகிட்டாங்க பாருங்கள். ஓய்வு இல்லாத போது அவளுக்கு ஓய்வு மறுக்கப்படும் பொழுது அடி அடிமையாகி விடுகிறாள், உழைப்புக்கு அடிமையாகி விடுகிறாள். ஆனால் ஆண் பார்த்தீங்கன்னா அவன் சோம்பேறி, அவனுக்கு தேவை உழைப்பு, உழைப்பு தேவை. பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அடிமையாக இருந்தால் கூட அவங்கள எல்லாரும் பார்க்குறாங்க பாருங்கள். அவங்க வேலைக்கே போகலன்னா கூட பரவாயில்ல, அவங்க அடிமையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவனை எல்லாரும் அவளை எல்லாரும் பார்க்குறாங்க. அதனால தான் பெண் தன்னை சார்ந்து ஒரு எது நாம் எப்படி நடந்துக்கணுங்கிறது அவளுக்கே பெரிய குழப்பமாக இருக்குது. பெண்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஆண்களுக்கும் குழப்பம், பெண்கள் எப்படி நடந்துக்கணும்னு பெண்களுக்கும் குழப்பம்.
இந்த மாதிரி வந்து பெண் அப்போ வந்து ஏன் பெண்கள் கடினமாக உழைக்கிறாங்க? உழைப்பே அவர்களுடைய இயல்பாக ஏன் இருக்கிறது? ஏன்னா அவளை வந்து பொண்ணுங்கிறதுனாலே பார்க்குறாங்க. ஆண்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குது அவள் பெண் என்பதாலே. சரி, பெண்ணா என்ன அப்படின்னா, ஆணுன்னா என்ன, பெண்ணுன்னா என்ன, ஏன் பார்க்குறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அப்போ பெண்ணுன்னா நம்ம எதை பார்க்குறோம்? நீ பெண்ணுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? பெண் என்றால் பிறப்புறுப்பை பார்த்து தான் பெண்ணுன்னு கண்டுபிடிப்பீங்க. ஒரு குழந்தை பிறக்குது, பெண் என்றால் என்ன அப்படின்னா என்ன, பெண்ணுன்னா யாருப்பா, இது ஆணா பெண்ணான்னு எப்போ பிறப்புறுப்பை பார்த்து தான் கண்டுபிடிப்பீங்க. ஆண் குழந்தைன்னா அவன் பிறப்புறுப்பை பார்த்து தான் நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது பெண் ஆணா பொண்ணான்னு கண்டுபிடிப்பீங்க. அந்த பிறப்புறுப்போட தன்மை தான் ஒருத்தரை பெண்ணுன்னு சொல்லுது. ஒரு ஆணை ஆணை என்னன்னு சொல்லுது, அவனுடைய பிறப்புறுப்பின் தன்மை இதுதான் வந்து அவனை ஆணுன்னு சொல்லுது. அப்போ இது சம்மந்தமாக நம்ம வந்து ஏன் வந்து ஒரு பெண்ணை வந்து பெண்ணுன்னு ஏன் வந்து பெண்களை பார்க்குறாங்க, அவள் ஏன் உழைப்பை அடிப்படையாக கொண்டிருக்கிறாள், உழைப்பு உழைத்து கொண்டே இருக்கிறாள், உழைப்புக்கு அடிமையாகிற அளவுக்கு அவள் ஏன் போகிறாள், ஆண்கள் ஏன் பெண்களை பார்க்குறாங்க, பெண்கள் பெண்கள் ஏன் ஆண்களை வந்து பார்க்குறதுல புறக்கணி, இது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் பேசுவோம்.